வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான மக்காச்சோளம் மற்றும் பருத்தியின் கொள்முதல் விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக அலங்கியத்தில் பதினேழு ரூபாய்க்கும், சின்ன சேலத்தில் பதினான்கு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு காசுகளுக்கும், சத்தியமங்கலத்தில் பன்னிரெண்டு ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் பதினாலு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும், சங்கராபுரத்தில் பதினைந்து ரூபாய் முப்பத்தொன்பது காசுகளுக்கும், udumalaipettai யில் பதினைந்து ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. அடுத்ததாக இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பருத்தியின் கொள்முதல் விலை நிலவரத்தை இப்போ பார்க்கலாம். முதலாவதாக தலைவாசலில் நாற்பது ரூபாய்க்கும், திருமங்கலத்தில் நாற்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், மூலனூரில் ஐம்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. கொங்கனாபுரத்தில் நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும், விழுப்புரத்தில் நாற்பத்தி ஆறு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும், எடப்பாடியில் நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகி இருக்கிறது. கடம்பூரில் ஐம்பது ரூபாய்க்கும், விக்கிரவாண்டியில் நாற்பத்தி ரெண்டு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், பண்ருட்டியில் நாற்பத்தி மூன்று ரூபாய் இருபத்தெட்டு காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. அன்னூரில் நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், முதுகுளத்தூரில் முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், அரூரில் அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகியிருக்கிறது. இது போன்ற சந்தை தகவல்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.